வாழ்க வளமுடன். இப்போது நம்ம கம்பு கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவிட்டு 4-5 முறை கழுவலாம். நல்லா கழுவிட்டு ஊற வைக்கிறோம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். கொர கொரப்பாக அரைச்சாதான் கூழ் நல்லாயிருக்கும். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் கம்புக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 3.5லேருந்து 4 வரைக்கும் கூட ஊற்றிக்கலாம். இப்போது அரைச்ச கம்பு மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். நாம் கூழ் கிளறும் போது மாவை அப்படியே கொட்டி கிளறுனா கட்டி தட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இப்படி கரைச்சி விட்டுட்டு கிளறணுன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ இது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறோம். இந்த கம்பு கூழை நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது குக்கரில் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமும் முடிஞ்சிடும் இது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கம்பு மாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். கொஞ்ச நேரம் கிளறினாலே போதும், இது நல்லா சேர்ந்து வந்துடும். இது ஓரளவுக்கு திக்கான உடனே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கம்பு கூழ் நல்லா திக்கான உடனே ஒரு குக்கரில் தண்ணி வச்சு சூடு பண்ணுறோம். அந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம கிளறின மாவை அடுக்க இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போது இதை மூடி வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் நிறுத்திடலாம். இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். கம்பு கூழ் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு தளர தான் இருக்கும். ஆறுன உடனே நல்லா கெட்டியாயிடும். இப்போது 2 மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுக்கிறோம். எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இதை உருட்டி அப்படியே தண்ணிக்குள்ளேயும் போட்டு வச்சிடலாம். அப்படியே தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்படி உருட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா மறுநாள் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுருவோம். மறுநாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மறுநாள் ஊறின கம்பு கூழ். இதை ஒரு உருண்டை எடுத்து நல்லா கரைச்சிட்டு இது கூட தயிர் சேர்த்துக்கிறோம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம், மிளகாய், ஊறுகாய் இப்படி எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இதுக்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட கம்பு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கோடை வெயிலுக்கு இதமான இந்த கம்பு கூழை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.